Megathathu அணையில் கம்ப்ளீட்டாக நாங்கள் மாற்றி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி it is in progress. So அவங்க டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நானூற்றி முப்பது டிஎம்சி தண்ணியை அவங்க அதை அப்படி இப்படி ஃபைட் பண்ணி dmk கவர்மெண்ட்டில் தான் நூற்றி எழுபத்தி ஏழு கம்மி பண்ணிட்டாங்க. இவங்க அப்போவே நமக்கு அக்ரீடான என்ன சொல்றது வாட்டர் ரிசோர்ஸை நமக்கு தந்தாங்களா அப்படின்னா தரல. எப்பயுமே இது வரைக்கும் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் என்ன பேசப்பட்டதோ அதுலேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் பண்ணியிருக்காங்க. டேம் வந்துருச்சுன்னா இன்னும் வந்து தமிழர்கள் வந்து இதற்கு மேலே வஞ்சிக்கப்படுவார்கள். மறுபடியும் வந்து அவங்க அப்பா செஞ்ச தவிர மகன் இன்னைக்கு ஸ்டாலின் செஞ்சுட்டாருன்றதான் உண்மை. என்ன காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டை அமைக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கணும். யார் ஆரம்பிக்கணும்? தேவை நமக்கு தான். அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஆரம்பிக்கணும். அவங்க ஆரம்பிப்பாங்கன்னு இவங்களும், இவங்க ஆரம்பிப்பாங்கன்னு அவங்களும் இருந்தாச்சு. காங்கிரஸ்ட கேட்டு அந்த மீதி இருக்க உபரி நீரை பெற முடியாம கருணாநிதி நம்மளை வஞ்சிச்சார்ன்றதான் உண்மை. அக்ரிகல்ச்சரை நம்பி தமிழ்நாடு இருக்கவே கூடாது அப்படின்றத ஒரு முனைப்பா எடுத்து செயல்பட்டது கருணாநிதி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காவிரி பிரச்சனை, இந்த மேகதாது அணை விவகாரம், இப்போ உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு குறிப்பா தமிழக அரசுக்கு, இந்த திமுக அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவா வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் ஆஹ் உலகத்தை இந்தியாவிலேயே ஒரு ஹையர் ரேங்க் லாயரை வந்து தமிழக அரசு சார்பா வந்து அனுப்பியும் அவங்களோட வாதாட அவங்க விவாதம் வந்து செல்லாம வந்து போயிருக்கு. இதை நீங்க எப்படி வந்து பாக்குறீங்க, உச்ச நீதிமன்றம் வச்ச அந்த விமர்சனத்தை?
அதான் சார், முகுல் ரோஹட்கின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏறக்குறைய twenty eight lakhs per sitting வாங்குறாரு அவர். ஸோ அவர் போட்டுமே வந்து நம்ம இன்றைக்கி தோத்துட்டு வெளியில் வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி டிகே சிவகுமார் அவர்கள், அதாவது டெப்யூட்டி சிஎம், அவருமே என்ன சொல்லியிருக்காரு, கர்நாடகாவோட டெப்யூட்டி சிஎம், புது டிபிஆர் டிபிஆர் வந்து டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிவ்யூ கொடுக்க சொல்லி பிஆர் கவாய் தலைமையிலான அந்த மூன்று நீதிபதிகள் இருக்கக்கூடிய பெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புது டிபிஆர் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிவ்யூ வந்து இதே மேகதாட்டு அணையில் கம்ப்ளீட்டாக நாங்கள் மாற்றி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி it is in progress. So அவங்க டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ இது என்னென்ன சார், முதல்லேருந்து we see the history. கரெக்டாக அந்த மேகதேட்டுன்ற இடம், மேகதேட்டு அப்படின்னா சரி மே மேக்க தட்டு அப்படின்னா மேக்கேனா ஆடு, ஆடு தட்டுனா அது தாண்டும் அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு ஆடு கூட தாண்டிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சேனல் மாதிரி சார். அதாவது காவிரி ஆறு வந்துக்கிட்டு இருக்கு, ஃப்ளோ ஒரு மூன்று அருவிகளை தாண்டி ஒரு சின்ன ஒரு சேனல் மாதிரி ஒரு இடத்துக்கு வரும். அதில் ஆடு கூட தாண்டிட முடியும் அப்படின்னா மேக்கே தட்டு தா தாட்டு அப்படின்னு சொல்லி மேகதாட்டு அணை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தான் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ரொம்ப ஃபோர்ஸாக அது விழுந்த உடனே சேனலைஸ் ஆகிற இடம். அந்த இடத்துல நம்ம டேம் கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய பதினாலாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் sixty seven thousand sorry sixty seven T M C அவங்க அது பிளானு. அந்த பர்டிகுலர் இடத்துல கட்டினா ஏறக்குறைய நானூறு மெகாவாட் வந்து மின் உற்பத்தியும் இருக்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி குடும்பங்களுக்கு தேவையான நீரையும் வந்து நம்ம சேகரிக்க சேமிக்கலாம் சேகரிக்கலாம்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க, அவங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அந்த ப்ரப்போசலை வந்து அவங்க ஏறக்குறைய ரொம்ப வருஷமாக வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க சார். ரெண்டாயிரத்தி ஏழு, பதினெட்டு, இப்போது இருபத்தொன்று, அதுக்கப்புறம் இருபத்தி மூணு, இப்போ ஒரு வழியாக வந்து அது வந்து செல்லும், அவங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த பிஆர் கவாயினுடைய அந்த தலைமை பெஞ்ச் வந்து சொல்லிருச்சு. இவங்க ஏன் அது செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நூற்றி எழுபத்தேழு டிஎம்சி நூற்றி எழுபத்தேழு டிஎம்சி வந்து ஏறக்குறைய தமிழ்நாட்டுக்குள்ள நீர் தரணும். காவிரி மேலாண்மை வாரியம், அந்த காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு கீழே கிட்டத்தட்ட சிடபிள்யூஆர்சி அப்புறம் சிடபிள்யூஎம்ஏ ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு பேருமே ஆராய்ஞ்சு அந்த ட்ரிபியூனலில் கடைசியாக வந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டினுடைய டிரெக்ஷன் படி ஓகே இங்கே நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இப்போ இந்த டேமோட ப்ரொபோசல் போகுது. அப்போ இந்த பிஆர் கவாய் அந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவரோட பெஞ்சுக்கு போகும்பொழுது, சி இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் டேம் இருக்கோ இல்லையோ, what is judgment? Judgment is நூற்றி எழுபத்தேழு டிஎம்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தண்ணி வரணும். அது டேம் இருக்கோ இல்லையோ அவங்க தந்து தந்துட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு எதுவுமே ஆரம்பிக்கல, நீங்கள் அதுக்குள்ளே எதுக்கு டேம் கட்டக்கூடாதுன்னு கண்டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ he calls it premature. இது ஒரு ப்ரீமெச்சூரான ஒரு வாதம். I don't think so at this point நம்ம இது வாத வாதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் பின்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் இன்னொரு டிபிஆர் கொண்டு வாங்க, அந்த ப்ராஜெக்டை it will go to the contesting parties and upon their approval நாங்கள் டேமை கட்டுறதுக்கான என்ன சொல்கிறது இனிஷியேஷனை ஸ்டார்ட் பண்ணுறோம், will give the proper guidance to initiate the dam construction சொல்கிறாங்க. அப்போ அப்படிங்கும் பொழுது இந்த அகெயின்ஸ்டாக இருக்கிற பார்ட்டிஸ் யாருன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி சிடபிள்யூஆர்சி, சிடபிள்யூஎம்ஏ, இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் பல போராட்டங்களில் இந்த தமிழ்நாட்டுக்கான பிரச்சனைகளை பேசி தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ நீர் வரணும் வைக்கணும்னு பேசுனாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு டிபிஆர் எடுத்துகிட்டு வருவாங்க டி கே சிவகுமாரோடைய தலைமையில், அவர் தான் வாட்டர் ரிசோர்ஸுடைய மினிஸ்டர் கூட, அங்குள்ள துணை முதல்வர் தான் வந்து வாட்டர் ரிசோர்ஸுக்கும் மினிஸ்டர் கூட. ஸோ அவர் அதை டிபிஆர் எடுத்துகிட்டு வந்தாருன்னா அது இந்த மூணு ஆய தீர்ப்பாயங்களுக்கும் போய் கவர்மெண்ட்டு சாரி தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு இது ஓகே அப்படின்னதுக்கு அப்புறம் தான் வந்து டேமு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி டேமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஏன் சொல்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வரணுமோ அந்த தண்ணி வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. க கர்நாடகா வாஸ் ஹாப்பி. நம்மளும் வந்து ஓகே நியாயம் தானே. இப்போது அவங்க நமக்கு தர வேண்டிய தண்ணி தந்துட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்க மீதி இருக்கிற தண்ணியை? அஃப்கோர்ஸ் வந்து அங்கே இருந்தால் காவிரி உருவாகுது இல்லைங்களே. அப்போது இதை நம்ம ஏற்றுக்கிட்டோமா ஏற்றுக்கலாமா அப்படின்னா ஏற்றுக்க முடியாது சார். ஏன் ஏற்றுக்க முடியாது அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஏறக்குறைய நானூற்றி முப்பது டிஎம்சி தண்ணி இங்கே வர வேண்டியது. நானூற்றி முப்பது டிஎம்சி தண்ணியை அவங்க அதை அப்படி இப்படி ஃபைட் பண்ணி dmk கவர்மெண்ட்ல தான் நூற்றி எழுபத்தி ஏழு கம்மி பண்ணிட்டாங்க.
அதாவது நானூற்றி முப்பது அவங்களுக்கு தேவையே இல்லை, அவங்க அதை தேவையில்லாமல் கடலில் கலக்க விடுறாங்க. நூற்றி எழுபத்தி ஏழு தான் அவங்களுக்கு தேவைக்கும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அளவு. ஸோ மீதி எல்லாம் வந்து உபரியாக கடலில் போய் கலக்குது, அதை நாங்களாவது பயன்படுத்திக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஏழு அதுதான் justifiable amount of water which needs to be sent to Tamil Nadu அப்படின்னு சொல்லி அவங்க ரிட் வாங்கிட்டாங்க சார். ஸோ இந்த ஒரு பிரச்சனை நானூறுலேருந்து ஏறக்குறைய நூற்றி எழுபத்தி ஏழு நடக்கும் பொழுதே எடப்பாடியார் பண்ணுறவங்களாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணாங்கன்னா உண்ணாவிரதம் அது இது, ஏன்னா இது இதுக்கு முன்னாடியே அதாவது பேசி முடிச்சு ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்ல தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எடப்பாடியார் தான் வந்து சிஎம்ஆ இருக்கார். அப்போவே பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம், ஹங்கர் ஹங்கர் ஸ்ட்ரைக்னா நிறைய பிரச்சனைகள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஹுசூரில் போயிட்டு உள்ள, அதாவது ஓசூர் அந்த என்ன சொல்றது பார்டரில் போயிட்டு பிரச்சனை பண்ணாங்க அதிமுக காரங்க. அதிமுக கூட்டணியில் இருந்த பாமக அதை எதிர்த்தது, நிறைய பேர் ஜி கே வாசன் எதிர்த்தாங்க. இதெல்லாம் எதிர் எதிர்த்து பார்த்தாங்க. எதிர்த்து பார்த்து அதுக்கப்புறம் இதை அகைன்ஸ்டாக வந்து கிட்டத்தட்ட ஏழு பெட்டிஷன் அதிமுக தரப்புலேருந்து போடப்பட்டது. அன்னைக்குள்ள ஆட்சி அதாவது அரச அரசாங்கம் தரப்புலேருந்து போடப்பட்டது, இல்லை இதை எதிர்த்து இதை ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் உண்மை என்னன்னா அந்த நூற்றி எழுபத்தேழு இவங்க ஒழுங்காக கொடுத்தாங்கன்னா நூற்றி எழுபத்தேழு ஒழுங்காக கொடுக்கல. இவங்க நாற்பது ஐம்பது அறுபது, அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய கைடன்ஸ் இது, அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் கைடன்ஸை ஃபாலோ பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு there is history of not following the guidance. So அது ஒரு பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல முத முதல்ல ஹேமாவதி அணை, ஹேமாவதி அணையை கட்டும் பொழுதே கருணாநிதி அவர்கள் அன்றே அதை தடுத்திருந்தாருன்னா பிரச்சனை இருந்திருக்காது. கருணாநிதி என்ன சொல்லிட்டாருன்னா அதை அலோவ் பண்ணிட்டார். அதை அலோவ் பண்ணதுதான் முத முதல்ல தப்பு. கிட்டத்தட்ட அவருடைய ஆட்சி காலம் அந்த குறிப்பிட்ட அந்த எழுபத்தொன்னு டு எழுபத்தாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எழுபத்தொன்னு டு எழுபத்தாறுல கிட்டத்தட்ட மூன்று டேம், கபினி, ஹேமாவதி, அதே நேரத்தில் சுக்வந்தன் அப்படின்னு சொல்லி மூணு டேம் வந்து அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அவ அவங்களுடைய தேவைக்காக அவங்க பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பார்த்தா இவங்களுடைய கவர்மெண்ட்டு அங்கே குவாலிஷனில் இருக்கிறதுனால இவர் அலோவ் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இதுதான் வந்து இந்த பிரச்சனையினுடைய ஆரம்பம். அப்போவே வந்து இதுக்கு ட்ரிபியூனல் வந்து அதை செட் பண்ணி, அப்படின்னா காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டு செட் பண்ணி அப்போவே இதற்கான குரல்கள்லாம் வந்திருக்கு. காவிரி மேலாண்மை வாரியம் ரெண்டு மா மாநிலம் உட்காந்து பேசி அதற்கப்புறம் தான் அந்த பூரா டேம் டேம்களை வந்து உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி டேம்கள் வந்து தண்ணி, அது தமிழ்நாட்டினுடைய நீர் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டினுடைய பெருசாக உற்பத்தி ஆகிற நீர் அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய தேவைக்கு போதுமானா போ போதுறது இல்லை. அப்போது வேறு வேறு மாநிலங்கள்லேருந்து வரணும். அப்போ இந்த வேறு வேறு மாநிலங்கள்லேருந்து வரணும் அப்படின்ற ஒரு நோ ஒரு தேவை இருக்கும் பொழுது அந்த மாநிலமும் நம்மளும் வந்து ஒரு டைஅப் பண்ணி ஏதாவது ஒரு காமன் அத்தாரிட்டி ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் டேம்ஸ்லாம் நம்ம ப்ரப்போஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்டே பண்ணணும்னு நிறைய அப்போவே எழுபத்தொன்னுலேயே சொல்லியிருக்காங்க. ஆனால் எழுபதுல கிட்டத்தட்ட ப்ரப்போஸ் பண்ணி எழுபத்தொன்னுல ஹேமாவதி டேம் கட்டியிருக்காங்க, அதுக்கப்புறம் கபினி அணை கட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து அவருடைய ஆட்சி காலத்துல தான் நடக்குது. அது இல்லாமல் இவங்க அப்பவே நமக்கு அக்ரீடான என்ன சொல்றது வாட்டர் ரிசோர்ஸை நமக்கு தந்தாங்களா அப்படின்னா தரல. எப்பயுமே இது வரைக்கும் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் என்ன பேசப்பட்டதோ அதுல நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆறு மாதத்துக்கு நமக்கு எழுபத்தி ரெண்டு டிஎம்சி வரணும். ஆறு மாதத்துக்கு நாற்பத்தி ஒரு டிஎம்சி தான் கொடுக்குறாங்க. ஆறு மாதத்துக்கு எழுபத்தி ரெண்டு டிஎம்சி அட்லீஸ்ட் வந்து நமக்கு நம்மளுடைய நீர் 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 தேவைக்காக நமக்கு வந்திருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு என்ன சொல்றது மினிமம் அந்த அந்த அக்ரிமெண்ட்டை பி ப்ரீச் பண்ணாமல் பண்ணணுன்றது ரெக்குவயர்மெண்ட்டு. அப்போ அந்த ரெக்குவயர்மெண்ட்டும் பண்ணாமல் அதுலேயும் பாதியாக அவங்க தர்றது தர்றது அதாவது இப்போ நீர்ன்றது எப்படி, இப்போ நம்ம தண்ணி வந்துக்கிட்டு இருக்குடா வந்து வந்து வந்துட்டு தான் விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவைக்கு தண்ணி இருக்கான்னா விட்டுருவோம். பட் ஆனால் நம்ம என்னைக்கு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோமோ அதுதான் நமக்கு அன்னைக்கு கஷ்டம். அப்போ அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தா இவங்க ஏற்கனவே போதிய நீரை இங்கே கொடுத்து நம்ம அங்கங்கே சேவ் பண்ணி நம்ம அங்கங்கே சின்ன சின்ன ரிசர்வாய்ஸு, சின்ன சின்ன என்ன என்ன சொல்கிறது அந்த பிளெயின் கியூப்ஸு இதெல்லாம் நம்ம விட்டு நம்ம அப்போவே தண்ணீரை தண்ணீரை சேமிச்சு வச்சிருந்தோம்னா நாளைக்கு நமக்கு ஒரு கிரன்ச் வரும்போது பிரச்சனை இருக்காது. பட் ஆனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கொடுக்குறதே கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஏதாவது கலகம் வந்தது பிரச்சனை வந்ததுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு நாங்கள் நிறைய கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா நாற்பது நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டு நூற்றி எழுபத்தி ஏழுன்றது ரெக்குவயர்மெண்ட் இல்லையா, இவங்க இரநூத்தி பதினஞ்சு கொடுத்தா இரநூத்தி பதினாறு கொடுத்தா இரநூத்தி இருபது கொடுத்தோம் அப்படின்னு காவிரி மேனேஜ்மெண்ட் வாரியத்துக்கு இவங்க வந்து ரிப்போர்ட் அனுப்பிடுறது. அவங்களும் வந்து இப்போ நீங்கள் அரசாங்கம் ரெண்டாவது அரசாங்கம் அந்த மினிஸ்ட்ரி இதை பார்க்கணும். அந்த மினிஸ்ட்ரி அந்த அதிகாரிகள் வந்து இதை வந்து எவ்வளோ ஒரு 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 நாளுக்கு எவ்வளோ நாங்கள் திறந்து விட்டோம் வச்சோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, அதே நேரத்தில் இங்கே இருக்கிற இந்த இங்கே உள்ள அதிகாரிகள் எவ்வளவு நீர் போக்குவரத்து இருந்தது, எவ்வளவு நீர் திறக்கப்பட்டது, அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் ஸ்டாப் பண்ணி வச்சாங்க, அந்த ஒரு ரெக்கார்ட்ஸ் வந்து இவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களும் அதே சிடபிள்யூஎம்ஐக்கு கொடுக்கணும். இதுதான் வந்து ரெக்குவயர்மெண்ட். அப்போ அப்படிங்கும்பொழுது அவங்களுடைய ரிப்போர்ட்டுக்கும் இவங்களுடைய ரிப்போர்ட்டுக்குமே கிட்டத்தட்ட நூறு டிஎம்சி வித்தியாசம் இருக்குது, நூறு டிஎம்சி வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க கவர்மெண்ட் நாளைக்கு டேம் ஓகே இவங்க நூற்றி எழுபத்தேழு சொன்ன மாதிரி தந்துருவாங்க, டேம் வந்து கட்ட விட்டுக்கோம் அப்படின்னு நம்ம விட்டோம்னா இன்னும் இருக்கிறதுக்கும் கீழே போயிடும் அப்படின்றதுதான் இங்கே ஒரு பயமாக இருக்குது. மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்போ இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட ஒரு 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 ஆல் கமிட்டி, அதாவது ஆல் பார்ட்டி கமிட்டி மீட்டிங்கில் இதே மாதிரி காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டில் போய் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கும் பொழுது கூட அங்கேருந்து சித்தராமையாவுடைய கவர்மெண்ட்லேருந்து ஒரு அஃபிஷியல் பேசுகிறாரு. பேசும்பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நாங்கள் மேகதாட்டு மேகதாட்டு டேமுக்கான கம்ப்ளீட் ப்ரொபோசல் ரெடியாக இருக்கும், அதை நாங்கள் அமைக்காமல் விட மாட்டோம்னு பேசுகிறாரு. அதை சேலஞ்ச் பண்ணவே இல்லை dmk கவர்மெண்ட்லேருந்து. அப்போ உள்ள அத்தாரிட்டிஸ் யாரும் அங்கே போய் உட்காந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சேலஞ்சே பண்ணலை. இன்றைக்கி அது நமக்கு அகைன்ஸ்டாக வந்து நிற்கிது. இன்றைக்கி கிளியர் கட்டாக அவங்க ப்ராஜெக்டை ரெடி பண்ண போகிறாங்க. ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி அந்த ப்ராஜெக்ட் அப்ரூவலுக்கு போய் அது அப்ரூவ் ஆயிருச்சுன்னா டேம் வந்துடும். டேம் வந்துருச்சுன்னா இன்னும் வந்து தமிழர்கள் வந்து இதற்கு மேலே வஞ்சிக்கப்படுவார்கள். மறுபடியும் வந்து அவங்க அப்பா செஞ்ச தவிர மகன் இன்னைக்கு ஸ்டாலின் செஞ்சுட்டாருன்றதான் உண்மை. ஆமாம்,
இப்ப கொஞ்சம் பின்னோக்கி போய் வந்து பார்த்தா கலைஞர் அவர்கள் இன்னும் எந்தெந்த விதத்துலலாம் இதை வந்து கோட்டை விட்டுறதா வந்து நினைக்கிறீங்க?
அதுதான் டேம்ஸ் ஃபர்ஸ்ட் அலோவ் பண்ணிட்டார் சார். டேம்ஸை கம்ப்ளீட்டாக அலோவ் ஆமாம் அலோவ் பண்ணிட்டார்.
திமுக
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழு அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது தான் என்னென்னா, நீங்கள் கண்டிப்பாக நானூற்றி ஐம்பது டிஎம்சி வரைக்கும் தண்ணீர் வந்து தமிழ்நாட்டுக்கு திறக்கணும். ஒரு காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டுன்னு ஒன்று அமைங்க, சிஎம்பின்னு ஒன்று அமைங்க. சிஎம்பின்னு ஒன்று அமைச்சு அந்த சிஎம்பி வந்து அவங்களோட வேலையே வந்து இந்த ப்ராசஸ் ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். If in case if something is not right அப்படின்னா கிரிமினல் சார்ஜஸ் வரைக்கும் ப்ரெஸ் பண்ணலாம். அரசாங்கத்து மேலேயே கிரிமினல் சார்ஜஸ் ப்ரெஸ் பண்ணலாம். ப்ளஸ் சிவில் அலிகேஷனும் நம்ம கொடுக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் நானூற்றி ஐம்பது டிஎம்சிக்கு மேலே தண்ணீரை திறக்கணும், ப்ளஸ் காவிரி மேனேஜ்மெண்ட்டும் நீ அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் கொடுக்குது உச்சநீதிமன்றம். அந்த கைடன்ஸில் ப்ராப்பராக ஓகே என்ன காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டை அமைக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கணும். யார் ஆரம்பிக்கணும்? தேவை நமக்கு தான். அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஆரம்பிக்கணும். அவங்க ஆரம்பிப்பாங்கன்னு இவங்களும், இவங்க ஆரம்பிப்பாங்கன்னு அவங்களும் இருந்தாச்சு. அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்களுக்கு எதுக்கு காவிரி மேனேஜ்மெண்ட் தேவை? இவங்களுக்கு தான் தேவை. இவங்க தான் ஆரம்பிக்கணும். ஏறக்குறைய அது கைடன்ஸ் என்னன்னா தொண்ணூறு நாட்களில் காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டு ஆரம்பிக்கணுன்றது தான். இவங்க ஒன்றரை வருடங்களாக காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷனும் எந்த ஒரு இதுவுமே ஆரம்பிக்கல, வைக்கல. அந்த ஒன்றரை வருடத்திற்குள்ளேயே தமிழ்நாடு சரமாரியாக வஞ்சிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா நானூறு நானூற்றம்பது டிஎம்சி எங்க இருக்கு? நூத்தி பன்னெண்டு டிஎம்சி தான் அந்த ஒன்றரை வருஷத்துல தண்ணி வந்திருக்கு. நானூற்றம்பது எங்க இருக்கு? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, சரி இந்த ஒரு தடவை தானே, அந்த ஒன்றரை வருஷம் தானே விட்டுருங்க, அதுக்கப்புறம் தான் கரெக்டாக வச்சு கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்களா கவர்மெண்ட்டு. ரெண்டாயிரத்தி எட்டு எட்டரை எட்டு எட்டினுடைய எண்டில் வந்துருச்சு காவிரி மேனேஜ்மெண்ட். அப்போ அப்படிங்கும்பொழுது என்ன ஒன்றரை வருஷம் இதில் அந்த ஒன்றரை வருஷத்துல பத்து பேர் செத்தனாலும் சாவு சாவு தானே சார். அந்த ஒரு அந்த ஒன்றரை வருஷத்துல ஒரு குடும்பம் அழிஞ்சு போனாலும் அழிஞ்சு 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 தானே. ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் ஒரு ஒரு ஏக்கர் நல்லா அழிஞ்சு போனாலும் அழிஞ்சு போனாலும் தானே. அதுல நீங்க யோசிச்சு பாருங்க சார், நானூற்றம்பது டிஎம்சி எங்க இருக்கு, நூத்தி பன்னிரெண்டு டிஎம்சி எங்க இருக்கு? அப்ப எத்தனை பிரச்சனை நடந்திருக்கும். சி இது வந்து it is chain of reaction. தண்ணின்றது தான் இன்னைக்கு வந்து பேசிக் வாழ்வாதாரமே தண்ணி தான். நம்பர் ஒன் நீட் என்ன? வாட்டர் தான். அதுல இருந்தா எல்லாமே உருவாகுது. அப்படிங்கும் பொழுது அப்ப அந்த தண்ணீர்ல வந்து நீங்க மெத்தன போக்கே இருக்கக்கூடாது. சரி, நம்ம வீட்டிலே நம்மளால ஒரு நாள் தண்ணி இல்லைன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்ன்றது நமக்கு தெரியும், நம்மளாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிங்கும் பொழுது ஒரு அரசாங்கம் இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைடன்ஸ் படி நானூற்றம்பது டிஎம்சி இன்னைக்கு வரணும்னா அதை வர்றதுக்கு முனைப்பா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த மறுநாளே வேலை பார்த்துருக்க இல்லை, ஒன்றரை வருஷம் கழிச்சு காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டை இது பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லுது, தொண்ணூறு நாட்கள் அமைக்க வேண்டும் சொல்லுது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைடன்ஸை மீறி இந்த கர்நாடக அரசு வந்து அசால்ட்டா அது பாட்டுக்கு இருந்திருக்கு. அசால்ட்டா அது பாட்டுக்கு இருந்தது இல்லாமல் இவங்க அவ்வளோ டிஎம்சி, சரி ஓகே, இவங்க அதில் பாதிக்கும் கம்மியான டிஎம்சி தண்ணி நானூற்றம்பது ஏக்கருக்கு நூற்றி பன்னெண்டு ஏக்கர் பாதிக்கு கம்மி, சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் அதை பண்ணிட்டாங்களா. இப்போ ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் கழிச்சு சிஎம்பி அமைக்கிறாங்க. அப்போ அந்த மீதி இருக்குல்லையா அந்த பேலன்ஸு, அந்த பேலன்ஸை மேட்ச் பண்ணுறதுக்காக ஆட்டோமேட்டிக்காக இவங்க அதை அதுக்காக ஒர்க் பண்ணணும்ல. ஏன்னா என்ன ரெக்குவயர்மெண்ட் ரெக்குவயர்மெண்ட்டை நீங்கள் மீட் பண்ணணும்ல, மீட் பண்ணி பேலன்ஸ் டிஎம்சி தண்ணியை வந்து இங்கே திறந்து விடுறதுக்கான வழியை பார்க்கணும்ல. அதை பற்றி ஒன்றுமே கேட்கல. இத்தனைக்கும் அங்கே கருணாநிதி அரசாங்கம் இங்கே இருக்கும் பொழுது மத்திய ஆட்சியில் இருந்தது யாருன்னா கருணாநிதியினுடைய கோalition பார்ட்டி தான், இப்போ காங்கிரஸ் தான் இருக்கு. அதையும் மீறி காங்கிரஸை கேட்டு அந்த மீதி இருக்க உபரி நீரை பெற முடியாம கருணாநிதி நம்மளை வஞ்சிச்சான்றதான் உண்மை. அதுல எந்த மாற்றுக்கருத்துல மூன்று டேமுகளை திறக்க வச்சாரு. அதான் ஜெயலலிதா அவர்கள் சொல்றாங்க, தெளிவா சொல்லுவாங்க, டேமுகளை எல்லாத்தையுமே திறக்க வச்சு அந்த என்ன நடக்குதுன்னே தெரியாம கம்ப்ளீட்டா இதுல வந்து ஒரு இல்லிட்ரேட்டா செயல்பட்டார் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அது போக நீங்க என்னுடைய பார்ட்டி இன்னைக்கு மத்திய அரசாங்கம் அமைச்சரவையில் இருந்தது, தயாநிதி மாறன் அவர்கள் அமைச்சர் அமைச்சராக இருக்கிறார், டி ஆர் பாலு அவர்கள் இருக்கிறார். இப்ப இப்படி இவங்க எல்லாரும் அமைச்சரவையில் இருந்தும் கூட இதை பத்தி யாருமே எதுவும் பேசல. டெல்டா மாவட்டத்தினுடைய நாயகனாக இன்று மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்கிறார். அன்னைக்கு கருணாநிதி அவர்கள் அவரை அவரே அறிவித்துக் கொண்டு நான் திருவாரூர் பிறந்தவன், திருவாரூர் மக்களுடைய கஷ்டம் என்னுடைய கஷ்டம் அப்படி இப்படிலாம் பேசி இதை எதையுமே அவரு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அங்கேருந்து கொண்டு போய் கிட்டத்தட்ட மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு சைன் போட்டு வர்றவருக்கு, அதாவது அக்ரிகல்ச்சரை நம்பி தமிழ்நாடு இருக்கவே கூடாது அப்படின்றத ஒரு முனைப்பா எடுத்து செயல்பட்டது கருணாநிதி அரசாங்கம். ஏன்னா நீங்க தண்ணீரை கொண்டு வர்றதுக்குமான வழியும் பார்க்கல அவரு. சரி, தண்ணீரை கொண்டு வர்றதுக்கான வழிதான் பார்க்கலையா, மாறாக மீத்தேன் ஹைட்ரோ கார்பனையும் கிட்டத்தட்ட நீங்க துளையிட்டு உள்ளது எடுத்துக்கோங்கன்றதுக்கு அப்ரூவல் கொடுக்குற அளவுக்கு அவர் இறங்கினார். இதுதான் உண்மை. அதனால எந்தெந்த வகையில தமிழக மக்களை வஞ்சிக்க முடியுமோ, குறிப்பா டெல்டா மக்களை வஞ்சிக்க முடியுமோ அது கருணாநிதி செஞ்சார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமா,
இப்ப திமுக இந்த காவிரி விவகாரத்துல நிறைய மெத்தன போக்கா நடந்ததுன்னு பார்த்திருக்கோம். அப்ப முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அவர்களும் அதிமுக ஆட்சியும் இதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க இந்த காவேரி பிரச்சனை?
ரெண்டாயிரத்தி நாலுல போட்ட ஒரு கேஸ் தான் சார். ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது நாலுல போட்ட கேஸுக்கு தான் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி ஏழுல வருது. அந்த ஏழுல தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் திறந்தே ஆக வேண்டும் அப்படிங்கும் பொழுது அப்போ தமிழ்நாடே கொண்டாடுச்சு.
கண்டிப்பா. ம்.
ரெண்டாயிரத்தி ஏழு கருணாநிதி அரசாங்கம் இருக்கும் பொழுது தமிழ்நாடே கொண்டாடுச்சு அந்த தீர்ப்பு. அதிமுக லட்டு கொடுத்து அதிமுகவுடைய அவங்களுடைய அலுவலகத்திலே அப்போ கொண்டாடினாங்க. அப்போ தமிழக மக்களே சந்தோஷப்பட்டாங்க, இந்த தீர்ப்பை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு. ஆனால் கருணாநிதி இது எங்களுடைய முயற்சி, வாதிட்டது எங்களுடைய அரசாங்கத்தினுடைய லாயர் அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்துக்கிட்டார். சரி, ஓகே விடுங்க, ரைட், முடிஞ்சு போச்சு. அப்போ இன்டர்ன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நமக்கு ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு என்னன்னா என்ன பண்ணுது, அதாவது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணியை ஒழுங்காக திறந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸ் வந்து ஆமா உண்மை, அவங்க சொன்னதை செய்யலை, ஒழுங்கா என்னென்ன டைரக்ஷன்ஸ் கொடுத்தோமோ அந்த டைரக்ஷன் படி அவ்வளவு தண்ணீரை நீரை திறந்து விடலை, மாறாக அதற்கு பாதிக்கும் கம்மியாக தான் திறந்து விடுறாங்கன்னு ப்ரூஃப் ஆகி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஆமா இதுல ஒழுங்கா மறுபடியும் வந்து சிடபிள்யூஆர்ஏன்னு ஒரு அமைப்பு இதுல இன்னும் வந்து முனைப்போட செயல்பட்டு எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வரவில்லை, எவ்வளவு இன்னும் பேலன்ஸ் இருக்கு அப்படின்றத ஒழுங்கா ஒரு ரிப்போர்ட்டா கொடுத்து அந்த ரிப்போர்ட்டின் மூலமாக கர்நாடக அரசு செயல்பட வேண்டும். கர்நாடக அரசு வந்து தீர்ப்பாயத்தின்படி ஒழுங்காக செயல்படவில்லை என்றால் உச்சநீதிமன்றமே இதை வந்து வேற மாதிரி டீல் பண்ற மாதிரியான ஒரு ஒரு நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு தீர்ப்பு வந்தது. ஆனா அதை வந்து ஏறக்குறைய பாத்தீங்க அப்படின்னா நாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டு போட்டோம். அப்பவே ஒழுங்கா அவங்க தண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்களே ரெண்டு பெட்டிஷன் போட்டோம். மொத்தம் பதினோரு பெட்டிஷன் வந்தது. எங்களுடைய ரெண்டு பெட்டிஷன் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அதனாலதான் பத்து வருஷம் கழிச்சு தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்லி திமுக அப்ப கிளைம் பண்ணுச்சு. எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அப்ப கிளைம் பண்ணாரு. அப்ப கருணாநிதி அவர்கள் வந்து படுக்கையில் இருந்தார். எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வந்து பதினோரு பெட்டிஷன், அதாவது வேற வேற பெட்டிஷன் வந்து if it is regarding one என்ன சொல்றது கொஸ்டின், ஏன்னா ப்ராப்ளம் இன் கொஸ்டின் அப்படின்னு வந்ததுன்னா அந்த பெட்டிஷன்லாம் ஒன்னா இணைச்சு ஒரு பெஞ்ச் வந்து அந்த பெட்டிஷன் மேலே வந்து வாதிடும், அதே நேரத்தில் தீர்ப்பு வரும். அப்படி ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க போட்டாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுல வந்த தீர்ப்பு ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு போர்டு அமைச்சு அதுக்கப்புறம் அந்த போர்டு தண்ணி ஒழுங்கா வரல வைக்கல அப்படின்றத கண்டுபிடிச்சு அப்பவும் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க, தண்ணீர் நீர் ஒழுங்கா வரவில்லை, அங்கிருந்து ஒழுங்கா வரல. இத்தனைக்கும் அந்த அம்மா கர்நாடகாரங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதையும் மீறி தமிழர்களுக்காக போராடினாங்க. அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி தான் ஆமா நாங்க ஒரு வழியா காவிரி மேனேஜ்மெண்ட் அமைச்சிட்டோம், அதே நேரத்தில் தண்ணீர் இவ்வளவு வரவில்லைன்னு சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போடுறாங்க. ரெண்டு பெட்டிஷன் திமுக தரப்புல இருந்து அரசாங்கம் தரப்புல இருந்து போடப்படுது. அதற்கப்புறம் வந்து தன்னார்வலர்கள் தன்னார்வலர்கள் அப்புறம் அதிமுக கவர்மெண்ட், அப்புறம் என்ன சொல்றது அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அதிமுக ஆட்சியிலிருந்து அரசாங்கத்திலிருந்து போடுறது, இது எல்லா பெட்டிஷனும் மொத்தம் பதினோரு பெட்டிஷன் கூடுது. அந்த பதினோரு பெட்டிஷனுடைய தீர்ப்பு ஆமா இது கர்நாடகா காவிரி நீர் பங்கீட்டுல வந்து நம்மளை வந்து வஞ்சிச்சு வஞ்சித்தது உண்மைதான் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா நாங்க போட்ட பெட்டிஷனுக்கு தான் அன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு, இது எடப்பாடியார் ஆட்சி கிடைச்சது இல்லை, இது அதிமுக கிடைச்சது இல்லைன்னு பேசுறாங்க. ஆனா எடப்பாடியார் அமைதியா இருந்தார். ஆமா இது பல பேர் போட்ட பெட்டிஷன் இன்னைக்கு நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கு, இன்னைக்கு வெற்றி கொண்டவங்க இன்னைக்கு வந்து வெற்றி கொண்டவங்க நம்ம தான், அதனால வந்து இது உடனே வந்து என்ன சொல்றது முடுக்கிட்டு செயல்படணும் செயல்படணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கவர்மெண்ட் உடனே வேலையை ஆரம்பிக்குது. உடனே வேலையை ஆரம்பிச்சு அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி வைக்குது. இது ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேமை கட்ட போனா அவங்களுக்கு தண்ட தர தண்ணி தந்துடுறோம்ப்பா, நீங்க கேட்டீங்க ஓகே நீங்க வின் பண்ணி உங்களுக்கு தர தண்ணி தந்துடுறோம், ஆனால் நாங்கள் டேமை கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இப்போ வந்து இப்போ டேமை கட்டுறதுக்கான ப்ரப்போசலும் திமுக கவர்மெண்ட் தான் நடக்குது. அதே பார்த்துக்கோங்க. ஆமாம்,
இப்ப இந்த இடைப்பட்ட நாட்கள்ல இப்ப கல கலைஞர் அவர்கள் பொறுப்புல இருந்து இந்த காவேரி விவகாரத்தை அணுகுனப்பவுமே சென்ட்ரல்ல வந்து இவங்க எல்லாம் கூட்டணியா தான் வந்திருந்தாங்க காங்கிரஸோட. இப்பவும் அதே மாதிரி தான் வந்து இருக்காங்க. சொல்லப்போனா க கர்நாடகால இப்போ வந்து காங்கிரஸோட ஆட்சியா தான் வந்து இருக்கு.
காங்கிரஸ் கவர்மெண்ட்
நிறைய சந்தர்ப்பங்கள் வந்து இதை பேசுறதுக்கு அமைஞ்ச மாதிரி வந்து நமக்கு வந்து தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு நிகழ்ச்சி வந்து டெல்லியில வந்து நடந்தப்ப அப்ப அந்த நிகழ்ச்சி நிரல்லையே வந்து மேகதாது அணை கட்ட போறோம்ட்டு இதெல்லாம் இவங்க கர்நாடகா தரப்புல இருந்து வச்சப்ப அப்பவே எதிர்ப்பு குரல் எதுவுமே போகல அப்படின்ட்டு ஒரு கிரிட்டிசம்லாம் வந்து இருந்துச்சு. இந்த வழிய ஸ்டாலின் அவர்கள் வந்து சரி பார்க்காம வந்து விட்டதோட விளைவோ இப்ப நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவங்க தெரிஞ்சுதான் சார் பண்ணுறாங்க, தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க.
ம்.
இப்போது ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து அது நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதை வைத்து அரசியல் செய்வது வந்து தேவை, தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளுக்கு தேவை.
ம்.
அதுவும் குறிப்பாக திமுக போன்ற அன்னைக்கு அந்த அரசாங்கத்துக்கு எங்கே எதுவும் பிரச்சனை நடந்து அதில் இவங்க ஏதாவது சின்ன சொல்யூஷனை கொடுத்து அதை நான் ஏதோ பெரிய சொல்யூஷன் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணுறது ஒரு தேவையாக இருக்கிறது. இது ஒரு ஒன்று ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கோலிஷன் பார்ட்டிஸ் என்ன பண்ணாலும் அதை கேட்பதற்கு இன்னைக்கு திமுக தயாராக இல்லை. அது தன்னுடைய அரசை வஞ்சிப்பதாக இருந்தாலும், தன்னுடைய மக்களை வஞ்சிப்பதாக இருந்தாலும், ஆட்சியே வஞ்சிப்பதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
இன்னைக்கு நமக்கு சுமூகமாக போகணும். இப்போ நாளைக்கு நம்ம ஏதாவது ஒன்று எதிர்க்க போய் காங்கிரஸ் நம்மளை விட்டு வித்ட்ரா பண்ணி இன்னைக்கு தவெக கூட போகுதுன்றாங்க. இன்னைக்கு தனியாக மூணாவது ஒரு கோலிஷன் காங்கிரஸும் என்ன சொல்கிறது கம்யூ கம்யூனிஸ்டும் சேர்ந்து இடது அண்ட் வலது கம்யூனிஸ்டும் சேர்ந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி தேவையில்லாத. ஏன்னா இன்றைக்கி என்டிஏ கூட்டணி வந்து வலுவாக இருபது அதிமுகவுக்கு ப்ளஸ் பதினெட்டு சதவீதம் என்டிஏவுடைய கூட்டணி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் கையில் வச்சுட்டு உட்காந்துருக்கு. லாஸ்ட்டு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஸ்ட்ராங்காக கையில் வச்சுட்டு இருந்திருக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஒரு அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் தான் வின்னிங் இன்கம்பன்ட் பார்ட்டிக்கும் ஆன்டி இன்கம்பன்ட் பார்ட்டிக்கும் இருக்குது அப்படின்றதுனால, கோலிஷனுக்கும் இருக்குது அப்படின்றதுனால அந்த ரிஸ்க்கை எடுக்க விரும்பல. நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல போய் ஓகே அது வந்து நமக்கு அகெயின்ஸ்டாக மாதிரி இன்றைக்கி காங்கிரஸ் நம்மளை விட்டு கோலிஷன் விட்டு வெளியில் போயிருமோ அப்படின்ற ஒரு தேவை வந்துடக்கூடாது அப்படின்றதுனால கம்ப்ளீட்டாக வாய்மூடி மௌனியாக இருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இது வந்து இதை பற்றி நம்ம பேச போகிறோம் வைக்க போகிறோம் அப்படின்னா ஓகே ஏதோ ஒன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் தான் இதை பண்ணி கொடுத்தேன்னு கிளைம் பண்ணுறதுக்கு அதிமுக மட்டுமே வரக்கூடிய ஸ்ட்ராங்கான பார்ட்டியாக இருக்கு. ஏன்னா அதிமுகவினுடைய அரசா அரசாங்கம் இருக்கும் பொழுது மட்டும்தான் மூன்று தடவை நம்ம இதில் ஜெயிச்சிருக்கோம். மூன்று தடவை இதில் நமக்கு ஜெயிச்சு நமக்கு வந்திருக்கு. அப்போ அதிமுக தான் இதை திருப்பி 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 பல வழக்குகள் நடத்தி அதிமுகவினுடைய கைதேர்ந்த வழக்கறிஞரெல்லாம் போட்டு இந்த தீர்ப்பை மூன்று முறை வென்று நமக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இப்போ எப்படி பார்த்தாலும் இது அதிமுகவினுடைய வெற்றி. ஸோ இதில் திமுகவுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இது வெற்றி அப்படின்னாலே அதிமுக கிளைம் பண்ண வந்துடும். அப்போ அதிமுகவை கிளைம் பண்ண என்னுடைய ஆட்சியை நான் ஏன் விடணும்?
அதுக்கு இதை நான் பெண்டிங்லேயே போடுறேன் அப்படின்னு கேட்டது, அது கேட்டும் கேட்காம இருக்கிறது இந்த அரசாங்கம். இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் என்னதான் வந்து அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஏழுல அவங்க ஏறக்குறைய மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை எதிர்த்தே கேட்க முடியாதவங்க இன்னைக்கு மத்திய ஆட்சியிலே இல்லை, அப்போ எதை எதிர்த்து கேட்பாங்க, எப்படி போய் கேட்பாங்க? ஸோ அதனால வந்து நம்ம அமைதியாக இருந்துக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி அமைதியாக இருந்துக்கிறாங்க, அவ்வளோதான்.